நம்முடைய வாழ்க்கை அளிக்கக்கூடிய சில கெட்ட பழக்க வழக்கங்கள். ஒன்று, எதிர்மறையாக பேசுகிறது இல்லை சிந்திக்கிறது. ரெண்டு, தன்னை எப்பயுமே பாதிக்கப்பட்ட மாதிரியே உணர்றது. மூணு, ஒழுங்கு இல்லாத வாழ்க்கை முறை. நாலு, பொருளாசை. அஞ்சு, தாழ்வு மனப்பான்மை. ஆறு, பயத்துக்கு அதிகமாக இடம் கொடுக்கறது. ஏழு, எதுலையுமே வந்து மன நிறைவு அப்படின்றதே இல்லாதது. எட்டு, தெய்வ பக்தி இல்லாதது. ஒம்பது, அதிகமாக கோவப்படுறது. பத்து, தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்காமல் இருக்கிறது. ஒரு நபர் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்காகவோ இல்லை வசதி வாய்ப்புகளுக்காகவோ இல்லை அவங்களோட தேவைக்காகவோ தான் நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னும் போது அவங்களோட அந்த பழக்கமும் அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பும் அன்பும் ஒன்றுமே இல்லாத குப்பைக்கு தாங்க சமம். ஏன்னா ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னும் போது அவங்களோட குணநலன்கள், செயல்கள், நடவடிக்கைகள்லாம் பிடிச்சி போய் தான் பழகணுமே தவிர மற்ற விஷயங்களுக்காக இருக்கக்கூடாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
சில நேரங்களில் சில நபர்களை சில விஷயங்களுக்கு அவங்களோட விருப்பம்னு சொல்லி நம்ம விட்டுறது தாங்க நல்லது. ஏன்னா தெரியலை புரியலை அப்படின்னும் போது ஒரு நபருக்கு நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சிடலாம். ஆனால் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
சில சமயங்களில் பெரும்பாலும் எது நடந்துரும் அப்படின்னு நினச்சி நம்ம அதிகமாக பயப்படுறோமோ அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்குது. அதனால அடுத்தது என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு பயந்து பயந்து வாழ்கிறத விட எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் துணிச்சலோட வாழ பழகுங்க. அந்த துணிச்சல்ல கூட நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். பணமோ பதவியோ ஒரு நபருக்கு புதுசாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வரக்கூடிய முதல் வியாதி என்ன தெரியுமா? பார்வை குறைபாடு. ஏன்னா அவங்களுக்கு உதவுனவங்க யாருமே அவங்களோட கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. அப்படியே எங்கேயோ தப்பி தவறி பார்த்தாலோ இல்லை பேச ஆரம்பிச்சிட்டாலோ நமக்கு முன்னாடி அவங்க முந்திக்குவாங்க, என்ன பார்க்கவே முடியல, ரொம்ப நாளாச்சு, பிஸியா அப்படின்ட்டு. இந்த மாதிரியான அனுபவம் உங்களோட லைஃப்லேயே நடந்திருக்கா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.